Savarasa Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா அருமையான வண்டி. கவுண்ட் ஒன்று வந்து பாருங்க, சரியான கவுண்டர் சார். வண்டின்னா வண்டி அவ்வளோ நூற்றுக்கு நூறு சார். அதே மாதிரி டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்பரு, ரெண்டு ஓனரு. வண்டியை பற்றி சொல்கிறேன், நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி சொல்கிறேன், அப்போ வண்டியை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். அதாவது போக சொல்ல ஒரு டெத்துக்கு போயிட்டுருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டாப்புல. சொல்ல சொல்ல கண்ணு கண் கலங்கிட்டேன். நல்லா தஞ்ச பழக்கம் ஆனவர் தான். இன்னைக்கு என்னடானாக்கா அவர் இறந்துட்ட பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஷர்ட்டு பேண்ட்டு துணி எல்லாத்தையும் கைட்டி போட்டுருவாங்க. கைட்டி போட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் போட்டு இந்த செயின் மோதிரத்தை பிடிங்கினாங்க, மொத்தம் பிடிங்கிட்டாங்க. ஆனால் அவர் லாஸ்ட்டாக சேர்த்து வச்ச ஒரே சொத்து என்னன்னா நல்ல பேர், நல்ல புகழ். அந்த ஆள் நல்லா செஞ்சுட்டு போயிட்டாமன்னு அந்த பேர் யாராலே சத்தியம் பிடுங்க முடியாதுங்க. ஏன்னா அவர் வீடு கட்டின வீடு, அவர் இருந்த வசதி வாய்ப்புங்க எல்லாமே ஏற்றுக்குவாங்க. உண்மையாக சொல்கிற ரொம்ப தங்கமான மனுஷன் இறந்துட்டாப்புல பாருங்க. அதாவது சொல்கிறாரு ஒருத்தர், என் கூட தான் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற சொல்கிறேன், என்ன திரும்ப சொல்கிறாங்க அவரு, பெரிய பங்களாங்க, பெரிய வீடு, எப்படியோ ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் அந்த வீடு. ராமலிங்கம் அவர் பேர். என்ன தெரியுமா சொல்கிறாங்க, செத்துட்டாக்கா ராமலிங்க எப்போ எடுப்பேன்னு பேர் வரல, சரவண செத்துட்டா விட சரவண செத்துட்டா கூட சரவணன் எடுன்னு கேட்கல, அந்த பணத்தை எப்போ எடுப்பாங்க, அந்த பாடி எப்போ எடுப்பான்னு கேட்குறாங்க. சாதாரணமாக வீட்டு உள்ள செப்பல் ஸ்டாண்டு பாருங்க, அதில் அடிக்க வைப்பாங்க பாரு, அதுக்குற மரியாதை கூட மனுஷனுக்கு இல்லைங்க. வெளியே போனோன்னா போனோன்றாங்க, பாடின்றாங்க. இந்த எடப்பாடி காத்துல என் சொத்து, என் வீடு, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அக்கா தம்பி எல்லாம் சண்டை போட்டுன்னு பிஞ்சு வாராங்க. எப்படி பார்த்தீங்களா? சொல்ல சொல்ல மனசே கஷ்டமாயிடுச்சு. பார்க்க சொல்ல கம்முன்னு வந்துட்டோம். ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. சொன்னால் ஒன்றும் கண்ணு தான் கலங்குது. அதனால் நல்லது நினைங்க, நல்லது செய்வோம், நல்லது நடப்போம். சாதாரணமாக செப்பலுக்கு ம மதிப்பு மரியாதை, நான் போட்டுக்கிற செப்பலுக்கிற மதிப்பு மரியாதை மனுஷனுக்கு இல்லை. செப்பலாவது ஒரு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு காலம் ஃபுல்லாக கிடக்கும். செத்த செகண்டை தூக்கி தெருவில் போட்டு போனோன்றாங்க, பாடின்றாங்க. ஹாஸ்பிட்டலில் போனால் கூட போல் வந்து பலான செத்துட்டா ரமேஷ் செத்துட்டாருன்னா சொல்கிறாங்க, செத்துட்டான்னு சொல்கிறாங்க. இந்த பணத்தை எப்போ எடுப்பீங்க, இந்த பாடி எடுப்புங்க கேட்குறாங்க பாருங்க. அந்த மாதிரி நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை.
வண்டி பற்றி சொல்கிறேன், ரொம்ப தங்கமான மனுஷன். இருந்தால் வாழ்ந்தா செத்தா போய் சார். ஒன்றுமே இல்லை. அவர் எத்தும் போது ஒன்றுமே கிடையாது. ஒரு அம்மனை கொட்டியே போன கதை தான் அது. நல்லா இருப்போம் சார். அழகான மாதிரி கோண்டா பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர், ரெண்டு owner, T N seventy number, F C insurance எல்லாம் பக்காவாக சார் வண்டி. எல்லாம் தெளிவான வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பாஞ்சு பதினாறு வரும். செவன் சீட்ரு, பத்து பேர் போகிற வண்டி. மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாய் எல்லாம் தூக்கி போட ஜம்முன்னு போகலாம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்டு மூணு ஐம்பது கேட்குறாங்க சார். அவ்வளோ போகாதுன்னா லாஸ்ட்டாக மூணு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மூணு உடச்சு கூட காட்டுவேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க. இப்போ கூட சொல்கிற மாதிரிங்க, பணத்தோடு வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுன்னு சொல்கிறேன். பணத்தை கண்ணில் காமிச்சா கண்டிப்பாக கொடுத்துருவேன். உள்ள இன்ட்டில் காட்டுற பாருங்க. பதிமூணு பதினாலு ரிஜிஸ்ட்டு, அருமையான வண்டி. உள்ள வாங்க, இன்ட்டு காட்டுற பாருங்க. சாவி எத்தணும். சூப்பரான வண்டி சார், அருமையாக இருக்கு வண்டி. தெளிவான வாடி. நாலு டயரு, சஸ்பென்சரு, இன்ஜினு. இதை பாருங்கள், டயர் பாயிண்ட்லாம் முள் முள் மாதிரி பாருங்கள். A C, power steering, power window, central lock, நாலும் பவர் விண்டோ. உள்ள சீட் கவர்லாம் தெளிவாக பாருங்க வண்டி. செட்டு கிட்டலாம் இருக்குது. Touch set, company set, A C கீசிலாம் பக்கா சில்னஸ்ஸு. சூப்பரான வண்டி சார், விட்றாதீங்க, அருமையான வண்டி. இன்ஜின் மட்டும் ஸ்டார்ட் பண்ணானா. தெளிவான பாடி, இன்னும் கவுல் பேனல் கூட பிரிக்கல. பேண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணு. நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணேன். லைட்டு போடு, லைட்டு போடு, லைட்டு போடு, லைட்டு போடு, லைட்டு. அது இண்டிகேட்டர், இது மேலே இருக்கு இப்போ லைட்டு. நான் வந்து போடுறேன் பாருங்க. சீல்டு இன்ஜின் அருமையாக இருக்கும் வண்டி. தண்ணி கூலண்ட் ஆயிலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. பாருங்க, பச்சை கலர் கூலண்ட் பாருங்க. ஏபிஎஸ் பிரேக் இருக்கு பாருங்க. பேட்டரிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டிக்கில் பாருங்க, புகை ஆயில் அடிக்காது. வண்டி ஆஃப் பண்ணினா ஹெட்லைட் போடு, முன்னால் டேஞ்ச் கிளாஸ் லைட்லாம் போடு. அதே ஒரு தெளிவான பாடி சார். டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே சூப்பராக சார். அதே மாதிரி உள்ளே பாருங்கள், சீட் கவர் இன்ட்டுலாம் அவ்வளோ அரு அருமையாக இருக்கும். வெறும் எழுபத்தோராயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. இந்த பாருங்கள், இந்த கவுல் பேனல்லாம் பாருங்கள், இந்த பாரு தெரியுதுண்ணா ஒரிஜினல் டைப் கவுல். இந்த காவா லைன்லாம் பாருங்கள், தெரியுதுல? இந்த கம்பெனி பேஸ்ட்டு பாருங்கள், அப்படியே பாருங்கள். அதை விட இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? தெரியுது? அது பாருங்க, கவுல் பேனல் பாருங்கள். இப்போ ரவுண்ட் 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 ரவுண்டா போண்ணா, அது பீடிங் போடணா பாருங்க. வெறும் எழுபத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. உள்ள டாப் அப்பிள்ஸ்லாம் சூப்பராக இப்போ டாப்லாம் பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு. லோன் வாங்கினா மூணு மூணு லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. கவுலுக்கு இவ்வளோ அருமையாக இருக்குது, ஒரே குறை சொல்ல முடியாது பாருங்க. அருமையான இப்போ பிரிசில் பாடி, சுத்தமான பாடி பாருங்கள். ஹெட்லைட்லாம் சூப்பராக பக்கா வேலை செய்வேன் எல்லாமே ஹெட்லைட்டும். ஹெட்லைட்டு, டேஞ்சர் கிளாஸு, இன்ஜின்லேருந்து சஸ்பென்ஸ்லேருந்து பின்னால் லைட்டு, பிரேக் லைட்லாம் இருக்குண்ணா அமுத்துண்ணா. லைட்லாம் பிரேக் டேஞ்சர் லைட்லாம் இருக்குது. பிரேக் லைட்லாம் அடி, பிரேக்கை மட்டும் அமுத்து. ஆ okay okay super. பின்னாலேயும் பாருங்கள், உள்ளே பாருங்கள், பின்னால் சீட்டும் சூப்பராக பாருங்கள். பின்னால் அருமையாக வண்டி. என்ன ஒன்றா லோக்கல் ராணிப்பேட்டை நம்பரு. அடுத்து பாருங்க, நச்சுன்னு செம்ம குவாலிட்டியா பெலினோ, அட்டகாசமா பெலினோ பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஸ்ட்டு, சிங்கிள் ஓனரு, செம்ம குவாலிட்டியா சார் வண்டி. வெள்ளப்புறா நச்சுன்னு வெள்ளப்புறா மாதிரி சார். பெலினோனா பெலினோ அவ்வளோ அருமையாக சார். நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், தரமான வண்டி.
அதாவது ஃபுல் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா ஏழரை லட்ச ரூபாய், எட்டு லட்ச ரூபாய் இன்றைக்கி செகண்ட் ஹேண்ட் வண்டி போனால். புதுசு போனாக்கா பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்ச ரூபாய் இன்றைக்கி. கஸ்டமர் என்ன பண்ணார், ஆறாயிரம் ரூபாய் கேட்குறாரு, கிட்ட வாங்க ஆறரை உடச்சி வாங்கி தரேன், உன்னோட உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். ஆனால் ஃபுல் லோன் ஆறாயிரம் ரூபாய் வாங்கலாம் அந்த வண்டிக்கு. அருமையான வண்டி, நல்ல சிபில் ஸ்கோரில் யாருக்கு ஒரு ஏழுநூறு இருக்குதோ ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துட்றேன். கையில் ஆயிரம் ரூபாய் கட்டுங்க, அந்த ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துட்றேன். அருமையான பெலினோ விட்டுறாதீங்க. உள்ள இன்டில் காட்டுறேன் பாருங்க. செம வண்டி, டீசல் வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி மூணு கொடுக்கும். ஒரு அண்ணன் கூட கேட்டார், ஆனால் பெலினோ வந்தால் சொல்லுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்தா கூட வந்து எடுத்துக்கலாம், சொல்ல முடியாது. ரகு அண்ணனா இருக்கலாம், ராமேஸ்வரம் விஜய் அண்ணனா இருக்கலாம், அதை விட பா சிவகுமாராக இருக்கலாம், சொல்ல முடியாது. என் வீடியோ பார்த்துனே இருக்கிறாங்க, அது சொல்கிறேன் பாருங்க. Top model, A C, power steering, power window, central lock, alloy வீலோடு வந்துடும். ஏர் பேக் இருக்குது. இது ரெண்டு அம்முனா ரெண்டு ஏர் பேக்கு. உள்ள சீட் கவரு இன்ட்ரிலாம் அருமையாக இருக்கும். சின்ன ஃபேமிலி சூப்பராக இருக்கும் பெலினோ. இதே பெலினோ பாருங்கள், நம்ம இந்த பக்கம் வேலூர், திருச்சி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர்லாம் போனீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் எட்டாயிரம் ரூபாய் விற்பாங்க. சரி, இந்த மாடல் இருந்தாக்கா சூப்பராக இருக்கும். எழுபத்தஞ்சாயிரம் ஓடிக்குது. டிஎன் எயிட்டி த்ரீ நம்பர், எழுபத்தொன்று பதினாறு நம்பரு.
டிக்கில் மட்டும் டென்ட், டிக்கில் டென்ட் இருக்குது.
ஆமாம், டிக்கில் மட்டும் சின்ன ஒரு டென்ட் இருக்குது. ஒரு சினிமா டேரக்டர் வண்டி, டேரக்டர் வண்டி, அருமையான வண்டி சார். அதே மாதிரி A C, power steering, power window, central lock இருக்குது, பட்டன் ஸ்டார்ட் இருக்குது. கிலோமீட்டர் எவ்வளோ சாய் கொடுப்பாளா? இன்ஜின் காட்டுவா. டீசல் வண்டி, லைட்லாம் போட்டுக்க. இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே கிடையாது. இந்த பார், ஸ்டிக்கே தூக்கி கையில் வச்சிட்டேன். பாருங்க, திருச்செந்தூர் வேல் முருகர் மாரியா, வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரன்ற மாரி வேலை தூக்கி காசு நல்லா இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி பல்ப் மாதிரி நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறான் சார் வண்டியை. இண்டிகேட்ரு, அந்த பக்கம் இண்டிகேட்ரு, ஆ தெரியுதா? அந்த பக்கம் அதுமாதிரி வைப்பர் பாருங்க. ரெண்டு ஏர் பேக் இது, ரெண்டு ஏர் பேக் இது. எப்படியா சும்மா டமால் டமால் ரெண்டு ஏர் பேக்கு சார். வண்டி வந்து தெல்லம் தெளிவாக இருக்கும். ஏசிலாம் சும்மா ஒரே ஒரு பாயிண்ட் தான், சும்மா அப்படியே குளிருது சில்லுன்னு. எப்படி இருக்கும் என் பாடியில் ஏசி சும்மா சில்லுன்னு இருக்கும். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். நம்மளது இடம் பார்த்தினாக்கா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் வேப்பூர். நீங்கள் வந்து கிரீன் தண்டர்னு கேட்டால் தான் சேர்த்தா, அனுஜி டைல்ஸ் கேட்டால் குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் Tiruchendur cars Veppur global sir.
Veppur global
Vishara global போயிட்டு போகிறீங்க, Veppur global
Veppur global artist college.
artist college. நீங்கள் வாங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். இருக்கிற நிறைய காசு சேர்த்து வச்சிங்களா, கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சுங்க. தனக்கு மிஞ்சா தான தர்மம் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் சேர்த்து வச்சுங்க. இல்லாதவங்க கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, நல்லா இருப்போம். இன்னும் நிறைய வண்டி வருது. இன்னும் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் ஒரு இது ஒன்று வச்சுக்கிறேன் டார்கெட்டு. அதை வச்ச உடனே எல்லாருக்கும் லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் வண்டி கொடுக்க போகிறேன். எல்லாருக்கும் ஃபுல் லோனுக்கு. அடுத்த அடுத்த மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து இருபத்தஞ்சாந்தேதிக்குள்ளே எல்லாம் ஒரு இருபது முப்பது நாற்பது லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுத்துட்டு வந்து போட்டு இறக்க போகிறோம். எல்லாம் தெரிஞ்ச டீலர் வந்து கொடுக்க போகிறாங்க. எல்லாருக்கும் ஃபுல் லோன் போட்டு தரப்போகிறேன். நல்லா இருப்போம். யார் யார் பத்தாயிரம் அஞ்சாயிரம் இருபதாயிரம் வச்சுருங்க அவங்களாம் வண்டி தரப்போகிறேன். பத்து ரூபா கட்டினியா ஃபுல் லோன் போட்டு கொடுத்துட்டு போகிறேன். அப்படியே எல்லாருக்கும் வண்டி எடுத்துன்னு போக வேண்டியதான். கார் வச்சுக்கிறேன். கூடிச்சு எல்லாம் வேலையும் ஆயிடுச்சு. நம்மளும் கார் ஆஃபீஸ் இது பண்ணி திறந்துட்டு நீங்கள் எல்லோரும் வரணும். மனசார வாழ்த்துங்க. பண்ணிவிட்டு இந்த மாதம் இந்த மாதம் லாஸ்ட்டில் இல்லை கார்த்திகை மாதம் அப்பா சொல்லிக்கிறாரு, டேட்டு குடிச்சானா எல்லோரும் வாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக பண்ணலாம். இன்னும் நிறைய பேர் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். விட்றாதீங்க. எனக்கு வந்து அடுத்த மாதம் இல்லை அதுக்கு அடுத்த மாதம் எனக்கு ஒரு அது என்ன நீங்களே கண்டுபிடிக்க சொல்கிறேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். போட்டோ பிடிச்சிக்கோ.